எம்ஜிஆர் காலத்திலிருந்து தொடர்ச்சியா பயணப்படுறாரு. அதுக்கப்புறம் வந்து ஜெயலலிதாவுடைய மிகப்பெரிய விசுவாசியாக கருதப்படக்கூடியவர் செங்கோட்டையன். அளவுக்கு ஜெயலலிதா அவர்கள் மீது மிகப்பெரிய விசுவாசம் கொண்டவர். ஜெயலலிதா அவர்கள் மீது விசுவாசம் தாண்டி அந்த பகுதியில மக்கள் செல்வாக்கு கொண்டவர், அதிமுக தவிர்க்க முடியாத ஒரு ஆளாக அவர் இருக்கார். அப்ப அப்படிப்பட்ட ஒருத்தர் தவெகவை வெல்ல வைப்பதற்கோ இல்ல விஜயை வந்து வலு சேர்ப்பதற்கோ ஒரு கூட்டணியை உருவாக்கி, ஒரு கட்சியை உருவாக்கி, ஒரு இயக்கத்தை உருவாக்கி அதிமுக பிரிச்சுக்கிட்டு அங்க போய் சேருவார் அப்படின்னா வாய்ப்பே கிடையாது. முழுக்க முழுக்க சுயநலம் மட்டுமே. தான் தன்னுடைய தொகுதியில சட்டமன்ற உறுப்பினரா இருக்கணும், அதுக்கு நான் எவன் கூடயும் சேருவேன். அதாவது வெளியே உதைக்கப்பட்ட கிரீஸ் டப்பாக்களையும் வெளியிருந்து விரட்டப்பட்ட பிசிறுகளையும் கட்சியில இணைத்து அதை வைத்து தான் அரசியல் செய்ய வேண்டிய இடத்துல தவெக இருக்கு அப்படிங்கிறதான் இதன் மூலமாக நம்ம சொல்ல வர்ற செய்தி. செங்கோட்டையனுக்கு குறைந்தபட்ச இந்த மேடை தமிழ் ஒண்ணு இருக்குல்ல, அது தெரியவே தெரியாது. மக்கள் மொழி என்னன்னு தெரியாது, மக்கள் பிரச்சனை என்ன தெரியாது. கோபிச்செட்டிப்பாளையத்தை தாண்டி, ஈரோடு மாவட்டத்தை தாண்டி அவருக்கு எந்த அரசியலும் கிடையாது.